Hi everyone, welcome to Global Shorthand Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து Department of Technical Education conduct பண்ணுறாங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா question papers for shorthand எக்ஸாமினேஷன்ஸுக்கு question paper எடுக்கிறவங்களுக்கு சில GUIDELINES வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸாம் எழுத போகிறவங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்க போகுது, டிக்டேஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதில் சில இம்பார்ட்டண்டான அப்டேட்ஸ் வந்து இருக்குது. ஓகே, நம்ம மொத்த அப்டேட்டுமே நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதில் எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும். ஓகேங்களா? ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும், டிக்டேஷன் எப்படி வந்து எப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். Guidelines for setting of question papers for shorthand. So first என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். The number of words in each line in respect of a quarter should be indicated in pencil in the margin as exemplified in the Tamil passage enclosed. இது தேவைப்படாது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா எத்தனை எத்தனை வார்த்தைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு தேவைப்படாது, எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்களுக்கு இது தேவைப்படும். சரிங்களா? ரெண்டாவது அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். Check whether there are four quarter minute portions in the passage for every minute. இதுவுமே வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ண போகுது. Then check whether the sandhi is properly put in the case of Tamil shorthand as its addition or omission is treated as a mistake in valuation of answer papers. இதுவுமே தேவைப்படாது. ஓகே, ஃபஸ்ட்டு மூணு தேவைப்படல. ஃபோர்த்து வந்து பாருங்கள். Each word for purposes of shorthand English shorthand should be counted as a separate unit, but compound words like cross examination should be counted as two words. இதுவுமே வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்க போகிறவங்களுக்கு தான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வேர்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு வார்த்தை மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்களா இல்லை ரெண்டு வார்த்தை மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். ரெண்டு வார்த்தைகள் தான். ஓகேங்களா? காம்பவுண்ட் வேர்ட்ஸ் இங்கிலீஷில் நிறைய இருக்குங்க இல்லையா, ஸோ அது வந்து ரெண்டு வார்த்தைகளை தான் கன்சிடர் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதுதான் important. Passages should contain too many involved sentence which render smooth reading difficult. பேசேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சென்டென்ஸுமே வந்து சிம்பிளாக வந்து இருக்கணும், நிறைய சென்டென்ஸ் அதில் இன்வால்வ் ஆகின மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. நீங்கள் டிக்டேஷன் எழுதுனீங்கன்னா ஒரு சில passages English shorthand especially ஒரு சில பே டிக்டேஷன்ஸ் எழுதுகிறப்ப அந்த சென்டென்ஸ் ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மாதிரி வரப்போகிறது கிடையாது. சரிங்களா? சென்டென்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டாக தான் இருக்கும். ஸோ அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. Okay, passages should not contain too many involved sentence which render smooth reading டிஃபிகல்ட்னு சொல்லிட்டு இது இம்பார்ட்டண்டான அப்டேட். அஞ்சாவது.
Next, passages containing uncalled for criticism of policy or of individuals or of any religious, linguistic or social group or containing unbalanced views which may cause offense to the readers should be avoided. Okay, இது வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கலாக இருக்குது. எந்த ஒரு பாலிசியுமோ இல்லைனா எதனா ஒரு இண்டிவிஜுவலோ இல்லைனா எதனா ஒரு ரிலீஜியஸ், லிங்குஸ்டிக் இல்லைனா சோஷியல் குரூப்பையோ கிரிட்டிசிசம் பண்ணுற மாதிரி வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பேசேஜஸ் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்களுக்கு. நெக்ஸ்ட் செவன்த் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க? The passages should deal with subjects of general nature, preferably of topical interest. அப்படின்னா பேசேஜஸ் வந்து எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலுமே சரி ஜென்ரலாக இருக்கணும், அதாவது மேலோட்டமாக வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Subjects of technical or scientific nature or classical literature should be avoided. ரொம்ப டெக்னிக்கலாக சயின்டிஃபிக்காக போயிடக்கூடாது. லிட்ரேச்சர், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அதெல்லாம் வந்து என்ன பண்ணிடக்கூடாதுன்னா ரொம்ப போயிடக்கூடாது. In passages for speed writing, figures may be avoided to the extent necessary. Okay, numbers வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Passages containing too many highly technical, medical, legal or philosophical terminology may also be avoided. ரொம்ப டெக்னிக்கலாக, மெடிக்கலாக, லீகலி, ஃபிலாசபிக்கல் டெர்மினாலஜி எல்லாமே என்ன பண்ணிடணும், அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Also difficult passages from speeches should not be selected. Difficult passages select பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டோட் வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்களுக்கு GUIDELINES கொடுத்துருக்காங்க. If necessary, the passages selected should be properly edited before being finally set. Suppose அந்த டிஃபிகல்ட்டான பேசேஜில் இம்பார்ட்டண்டான கண்டென்ட் இருக்குன்ற பட்சத்தில் அதை ப்ராப்பர்லி எடிட் பண்ணிடணும் பிஃபோர் ஃபைனலி செட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. If the passages selected contains some figure work in respect of speed paper, attempt should be made to omit the same if by doing by so doing the sense of passages remain unaffected. Suppose number சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து அவாய்ட் பண்ண பாருங்கள். சப்போஸ் நீங்கள் அப்படி அவாய்ட் பண்ணிங்கன்னா அது அஃபெக்ட் ஆகாமல், அந்த பேசேஜோட சென்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செவன்த் பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜென்ரலாக எடுக்கணும், மேலோட்டமாக வந்து எடுக்கணும், ரொம்ப டெக்னிக்கலாக வந்து போயிடாதீங்க. நம்பர்ஸ் அவாய்ட் பண்ணணும், டெக்னாலி டெக்னிக்கல், மெடிக்கல், லீகல், ஃபிலாசபிக்கல் டெர்மினாலஜிலாம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா GUIDELINES கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எயித்து பாருங்கள். Passages for speed and condensation may be taken from speeches made extempore and not from written or translated passages. ஒருத்தர் வந்து வாசிக்கிற மாதிரி, அதாவது ஒருத்தர் பேசுகிற மாதிரி ஸ்பீச்சஸ் கொண்ட பேசேஜஸ் வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிட்டனோ இல்லைன்னா டிரான்ஸ்லேட்டட் ஸ்பீச்சஸோ வந்து எடுக்கக்கூடாது.
This is very important. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கன்னா, Convocation addresses may be avoided. எந்த ஒரு கான்வொகேஷன் அட்ரஸஸுமே உங்களுக்கு வந்து வரப்போகிறது கிடையாது. சரிங்களா? ஒருத்தர் பேசுகிற மாதிரி இருக்கிற பேசேஜஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? ஒருத்தர் டிஸ்க் பட்ஜெட் ஸ்பீச்சில் பட்ஜெட் ஸ்பீச் கொடுக்குற மாதிரியோ இல்லைனா பட்ஜெட் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரியோ இந்த மாதிரி பேசேஜஸ் வரதுக்கு தான் சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதான் எயித்து பாயிண்ட்டில் சொல்லியிருக்காங்க. Passages having too many small paragraphs or parenthesis should be avoided. குட்டி குட்டி பேராகிராஃப் இருக்கிற மாதிரி பேசேஜஸ் வந்து எடுக்காதீங்க. அதே மாதிரி அடைப்புக்குறிகளில் இருக்கிற மா அடைப்புக்குறி இருக்கிற மாதிரி வந்து பேசேஜஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ப்ராக்கெட்டில் கொடுப்பாங்க இல்லையா, ஒன்று சொல்லிடுவாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் ப்ராக்கெட்டில் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நைன்த்து பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு பத்தாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். For the convenience of the dictators the years if occurring in the passage should be given in figures. இது நமக்கு வந்து கிடையாது. கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்களுக்கு, ரீட் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நம்பர்ஸ்லாம் வந்துச்சு, இயர்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து எழுத்தாக கொடுத்துருங்க, அதாவது எண்களாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதான் பத்தாவது. பதினொன்றாவது என்ன சொல்லியிருக்காங்க? While selecting passages in English for dictation, care should be taken to ensure that the passages do not contain too many words pertaining to regional languages. Regional languages இருக்கிற மாதிரி என்ன பண்ணாதீங்க அப்படின்னா பேசேஜஸ் வந்து ரீ ரீஜனல் லாங்குவேஜஸில் வேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி என்ன பண்ணாதீங்க அப்படின்னா பேசேஜஸ் வந்து எடுக்காதீங்க, எஸ்பெஷலி ஃபார் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எழுதிக்கிட்டே இருப்போம், நான் முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். டக்குன்னு நம்ம ஸ்ட்ரோக்ஸ் போகிறதுக்கு கொஞ்சம் தடுமாறிவிடும், இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு ஷார்ட் ஹேண்ட் இங்கிலீஷ்க்கு especially. Passages may preferably contain as many grammalogues, contraction phrases found in Pitman's Shorthand Instructor as possible. Pitman's Shorthand Instructor book இருக்குங்க இல்லையா, அதில் இருக்கிற கிராமலாக்ஸ், கான்ட்ராக்ஷன்ஸ், ஃப்ரேசஸ் நிறைய இருக்கிற மாதிரி என்ன பண்ணுங்கன்னா பேசேஜஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. So English shorthand prepare பண்ணுறவங்க பிட்மேன் ஷார்ட் ஹேண்ட் இன்ஸ்ட்ரக்டர் புக்கில் இருக்கிற கிராமலாக்ஸ், கான்ட்ராக்ஷன்ஸ், ஃப்ரேசஸ்லாம் வந்து நல்லா பாருங்கள் வித் மீனிங். ஓகேங்களா? ஸோ இந்த பன்னெண்டு GUIDELINES வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்களுக்கு டோட் சார்பாக வந்து கொடுத்துருக்காங்க. செகண்ட் பேப்பருக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னன்றதை பார்க்கலாம். நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, first, in respect of passages for questions for elaboration, too long and unfamiliar proper names may be avoided. Names வந்து பெருசாக இருக்கிற நேம், அன்ஃபெமிலியராக இருக்கிற நேம்ஸ்லாம் வந்து எலாபரேஷனில் கொண்டு வராதிங்க, அவாய்ட் பண்ணிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் second, in respect of elaboration, condensation and questions on principles of shorthand shorthand schemes of valuation and answer to questions on principles of shorthand should also be furnished along with the question paper set. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்கீம் ஆஃப் வேல்யூவேஷனும் அதுக்கப்புறமா questions on principles of steno shorthand இருக்குங்க இல்லையா, அதனுடைய ஆன்ஸ் அதனோட அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் செட் கூடயே அட்டாச் பண்ணிக்கோங்க, சேர்த்து இது பண்ண அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நமக்கு கிடையாது. நெக்ஸ்ட்டு கண்டென்சேஷன், அது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். கண்டென்சேஷன் வந்து சீனியர் கிரேடில் இருக்குது, ஹை ஸ்பீட் கிரேடில் இருக்குது. Passages should passages selected should contain points but not too many points so as to give scope for giving subheading in the summary. They should not be dry passages without any points. பாயிண்டே இல்லாமல் பேசேஜஸ் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கிற மாதிரி என்ன பண்ணிடுறாங்கன்னா பேசேஜஸ் வந்து எடுக்காதீங்க. ஸோ ஒரு லிமிட்டடாக வந்து எடுங்க அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா GUIDELINES வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நடக்க போகிற எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த GUIDELINES படி தான் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து செட் பண்ண போகிறாங்க. ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு இல்லையா? ஸோ பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க. சரிங்களா? நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். சரிங்களா? Thank you.